அது மட்டும் இல்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏன் பதற மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்ல அப்படி இருக்க வேணும் கரூர் துயர சம்பவத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதறுவதாகவும் அவரது முகத்தில் பயம் தெரிவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட பிறகு திருந்த பாட்டு இல்லை இவ்வளவு தமிழ் மணியிலே நாம் இழந்து விட்டோம் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே அந்த மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்த்தோம் அத்தனை பேரும் பதறி போயிருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் முதலமைச்சர் ஆகவே இன்றைக்கு ஒரு நபர் தான் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சம்பவம் மக்கள் தான் கொண்டுதான் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டும் இல்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் ஏன் அப்படி இருக்க வேணும் ஆனா பயம் தெரியுது முகத்தில் பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது ஏன் அதிகாரிகள் முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை மட்டும் பார்க்கவே பார்க்க செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க